கட்டப்பட்ட எட்டு மாதங்கள்லேயே துண்டு துண்டாக சிதறி விழுந்த சத்ரபதியின் சிலை, வெட்கப்பட்டு தலைகுனிந்து மன்னிப்பு கேட்ட பிரதமர் மோடி. என்ன நடந்தது வாருங்கள் பார்க்கலாம். தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்தார்த். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிந்துதுர்க் அப்படிங்கிற மாவட்டத்தில் ராஜ்கோட் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இந்த ராஜ்கோட்டில் இருக்கக்கூடிய கோட்டை அப்படிங்கிறது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த பேரரசர் சத்ரபதி சிவாஜி அவர்கள் கட்டிய கோட்டை இருக்குது. இந்த கோட்டையில தான் கடந்த டிசம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு, அதாவது சராசரியாக எட்டு மாதங்களுக்கு முன்னாடி கப்பற்படை தினத்தன்று ஒரு சிலையை திறந்து வைக்கிறாங்க. அந்த சிலை முப்பத்தி ஐந்து அடி உயரம் உள்ள சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலை. இந்த சிலை கட்டப்பட்டு எட்டு மாதங்கள் கழித்து இடிந்து விழுந்து துண்டு துண்டாக விழுந்து சிதறிடுச்சு. பிரதமர் மோடி திறந்து வைத்த இந்த சிலை வந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி உடைந்ததை அடுத்து மகாராஷ்டிரா மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அது எப்படியாகப்பட்ட பரபரப்பு அப்படின்னா, எதிர்கட்சிகள் இதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அதாவது கட்டுமானத்தில் நடந்த ஊழலே இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நேரம், அதாவது லோக்சபா தேர்தல் நெருங்கி வருது அப்படிங்கிற காலகட்டத்தினால அவசர அவசரமாக இந்த சிலையை கட்டி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சிவாஜியினுடைய பரம்பரை வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிலையினுடைய தரத்தை முன்பே தெரிந்து இதை வந்து இதை பற்றி முன்பே எச்சரித்தார்கள். இந்த சம்பவத்திற்கும் எதிர்கட்சிகள் வச்சிருக்கக்கூடிய இந்த விமர்சனத்திற்கும் பதிலளித்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் சொல்லும் பொழுது, நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல புயல் காத்து வீசினதுனால தான் இந்த சிலை உடைந்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில பேசின துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் சொல்லும் பொழுது, இந்த சத்ரபதி சிவாஜியினுடைய சிலை அப்படிங்கிறது உடைஞ்சது அது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலை உடைந்ததற்கு பிறகு எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது அருவருப்பானது. இந்த விவகாரத்தை அரசியலாக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சத்ரபதி சிவாஜி சிலையினுடைய கட்டுமானத்தை கண்காணிச்சுட்டு வந்தது மாநில அரசு இல்லை, அதுவும் இந்த சிலையை மாநில அரசு அமைக்கவில்லை, மாறாக கப்பற்படை தான் இந்த கட்டுமானத்தை கண்காணிச்சுட்டு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மேலும் அவர் சொல்லும் பொழுது, காற்றின் வேகத்தை தாங்க வல்லதாக சிலை இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணிகளை எல்லாம் கவனிக்க தவறிட்டாங்க. யார் கவனிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த சிலையை நிறுவுவதற்கு பொறுப்பானவர்கள், உருவாக்குவதற்கும் பொறுப்பானவர்களா இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க இதை கவனிக்க தவறி இருக்கலாம் அப்படின்னும், மேலும் பயன்படுத்தப்பட்ட இரும்புடைய தரம், அது மட்டும் இல்லாம கடல்ல வீசக்கூடிய அந்த உப்பு காத்து, அந்த உப்பு காத்துனால ஏற்படக்கூடிய தாக்கங்கள், இது எல்லாமே தான் சிலை உடைந்ததற்கான காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில சொல்லியிருக்கிறாரு. எனவே சிலையை தயாரிப்பதற்கு மேலே சொன்ன அம்சங்கள் அத்தனையுமே தயாரிப்பாளர்கள் கவனிச்சாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குது. இருந்தாலும் இந்த சிலை உடைந்ததுல ஒரு நன்மை இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி முப்பத்தைந்து அடி உயர சிலை தான் இருந்தது. இதுக்கப்புறம் நூறு அடியில சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு சிலை அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இன்னும் எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மாநில அரசு சார்பில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிலையை உருவாக்கணும், அதை விட பெரிய சிலையாக சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு சிலையை கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னு துணை முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே சிவாஜி சிலையை அமைத்த ஒப்பந்ததாரர் ஜெய்தீப் ஆப்தே அப்படிங்கிறவரும் அதுக்கு பிறகு பொறியாளர் சேத்தன் பாட்டீல் இந்த ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு பதிவு அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல கட்டட பொறியாளர் சேத்தன் பாட்டீல் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல ஜெய்தீப் ஆப்தே மட்டும் தலைமறைவா இருக்கிறாரு. அவர் தலைமறைவா இருக்கிற நிலையில அவரை காவல்துறை அவர் தீவிரமாக தேடிட்டு வராங்க. இதனிடையே மகாராஷ்டிரா மாநிலத்துல விரைவில் தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால பால்கர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய உரையை ஆற்றியிருக்கிறார். பிரதமர் மோடி மால்வானில் உடைந்த சத்ரபதி சிவாஜியினுடைய சிலையை பத்தி உரையாற்றும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்ரபதி சிவாஜி அப்படிங்கிறது வெறும் பேர் இல்லை, நான் என் கடவுளான சத்ரபதி சிவாஜியிடம் தலை குனிந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி தலை குனிந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. மன்னிப்பை தொடர்ந்து அவர் தொடர்ந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் அவர் மேல அளவு கடந்த மதிப்பை வச்சிருக்கிறேன், நாங்க மற்றவங்களை போல இல்லாம, அதாவது எதிர்கட்சிகளை போல தவறாக பேசுறவங்க கிடையாது, இந்த மண்ணினுடைய மகனாக இருக்கக்கூடிய வீர சாவர்கரை அவமதித்ததுடன் அவங்க அதுக்கான மன்னிப்பை கேட்பதற்காக தயாராக இல்லை, மேலும் நீதிமன்றத்திற்கு சென்று போராட தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே சத்ரபதி சிவாஜியினுடைய சிலை பற்றின எச்சரிக்கையை ஏற்கனவே அவங்களுடைய வாரிசுகள் கூட எச்சரித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிலையில் இருக்கக்கூடிய இரும்பு எல்லாமே வந்து துருப்பிடிச்ச நிலையில இருக்குது அப்படின்னு ஏற்கனவே எச்சரிக்கை செய்யப்பட்டு வந்தது. பிரதமர் மோடி அவர்கள் இந்த சிலை உடைந்ததற்கான மன்னிப்பை கேட்டிருக்கிறாரு. ஆனா இவருடைய குஜராத் மாநிலத்துல ஒரு பாலம் வந்து இடிந்து விழுந்திருக்கிறது, அதற்கான மன்னிப்பை அவர்கள் கேட்கவில்லை அப்படிங்கிறது ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுது. மேலும் ஒரு புதிய சத்ரபதி சிவாஜியினுடைய சிலையை வந்து கட்டப்போவதாக அந்த மாநில அரசு அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்குது. மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே வந்து ஒன்றுக்கு நூறு முறை தடவை நூறு முறையாவது நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த சிலை உடைந்ததற்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நூறு அடி சிலையை வந்து மீண்டும் நாங்கள் திறப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த நிலையில மகாராஷ்டிராவுடைய தேர்தல் பரப்புரையின் போது இவர் மன்னிப்பு கேட்ட இந்த சம்பவம் அப்படிங்கிறது வெறும் தேர்தலுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரால பார்க்கப்படுது. இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.